ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் பெண்கள் எதிர்நோக்கக்கூடிய மிக முக்கிய சவாலாக காணப்படும் மகப்பேறு சம்பந்தமான விடயங்களை காண உள்ளோம். எனவே மகப்பேறு சம்பந்தமான விடயங்களை எம்மோடு இணைந்து பகிர்ந்து கொள்ள மகப்பேற்று மற்றும் பெண் நோய்கள் மருத்துவர் டாக்டர் G.Sujaharan அவர்கள் இணைந்து கொண்டுள்ளார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து நிறைய பெண்கள் பிரெக்னன்சி டைம்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி அப்படின்னும் போது ரொம்ப பயப்படுவாங்க, நர்வஸ் ஆகுவாங்க. அதுக்கு என்ன ரீசன்?
பொதுவாக பெண்கள் கர்ப்பந்தரிக்கின்ற பொழுது பலவிதமான ஒரு கற்பனைகள், ஆசைகளோடு அவர்கள் கர்ப்பந்தரிக்கின்றார்கள். அப்படி கர்ப்பந்தரிக்கின்ற பொழுது அந்த கர்ப்பமானது எந்த ஒரு சிக்கல்களும் இல்லாமல் சிறப்பான ஒரு கர்ப்ப காலமாக முடிவடைந்து ஒரு சிறந்த குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற கனவு அவர்களுக்குள்ளே இருக்கும். எனவே அவ்வாறான ஒரு கனவிலே பிரச்சனைகள் ஏதாவது வந்துவிடுமோ அல்லது சிக்கல்கள் வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சங்கள், பலவிதமான கதைகளை பலரிடமிருந்து கேள்விப்பட்டிருப்பார்கள். எனவே இந்த மாதிரியான எண்ணங்கள் அவர்கள் மனதிலே வருகின்ற பொழுது ஒரு அச்சம் ஒன்று வரும். அதை தவிர ஒருத்தர் ஒரு விதமான ஆலோசனைகளை வழங்குவார்கள். சிலர் சற்று பயப்படக்கூடிய மாதிரியான ஆலோசனைகளை சொல்லுவார்கள். நீங்கள் ஒன்றும் நடக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது என்கின்ற பொழுது அவர்கள் எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்ற ஒரு குழப்ப நிலையிலே அவர்கள் தடுமாறுகின்ற பொழுதும் இந்த பயங்கள் வருகின்றது. எனவே இதை அவர்கள் வைத்தியருடன் சந்தித்து வைத்திய ஆலோசனைக்கு வருகின்ற பொழுது நாங்கள் அவர்களது சந்தேகங்களுக்கு விடையளித்து அவர்களுக்கு ஆறுதலான ஆலோசனைகளை வழங்குகின்ற பொழுது இந்த பயத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு முறை இருக்கின்றது.
அதே போல பிரெக்னன்சி அதே டைம்ல வந்து இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அப்போ இன்ஜெக்ஷன் வந்து நம்மளுக்கு பிற்காலத்துல பாதிக்கும், இடுப்பு வலி, மூட்டு வலி, அந்த சம்பந்தமான நோய்கள் வரும் அப்படின்னு கூறுறாங்க. அது உண்மையா?
ஆம், அதாவது இப்போ ப்ரெக்னென்சி என்றதிலே கர்ப்பகாலம் முடிவடைந்து ஒரு பிரசவம் நடக்கின்ற பொழுது பிரசவ நேரத்திலே சில வேளைகளிலே சிசேரியன் பிரசவமாக இருந்தால் அல்லது சில நேரம் சாதாரண பிரசவத்திலேயும் பிரசவ வலியை அவர்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருப்பதற்காக முதுகு பகுதியிலே ஒரு ஊசி போடுவார்கள். அது ஸ்பைனல் என்று சொல்வார்கள் அல்லது எபிடியூரல் என்று சொல்வார்கள். அந்த முதுகிலே போடப்படுகின்ற ஊசி வந்து முள்ளந்தண்டு என்புகளுக்கு இடைவெளியிலே இருக்கின்ற ஒரு இடைவெளி கூடாக அந்த வைத்திய நிபுணர்கள் அந்த ஊசி ஒன்றை அனுப்பி ஒரு மருந்தை, விரைப்பு மருந்தை ஒன்றை அனுப்புவார்கள். இது வந்து பலரும் நீங்கள் கேட்டது போல யோசிப்பது பிற்காலத்திலே தமக்கு ஒரு முதுகு வலி தொடர்ந்து இருக்குமா என்று இணைப்பார்கள். ஆனால் இது அவ்வாறான எந்த வலியையோ பின்விளைவோ இல்லை என்று உலகளாவிய ரீதியிலே சர்வதேச பல ஆராய்ச்சிகள் மூலம் முடிவு செய்யப்பட்டு இது நாங்கள் இந்த மருத்துவத்துறையிலே பல வருடங்களாக பல நாடுகளிலே பாவிக்கப்பட்டு வருகிறார்கள். எனவே இதனால் நீங்கள் எந்த அச்சப்பட தேவையில்லை. அப்படியான ஒரு பின்விளைவு வரக்கூடிய ஒரு முறையை எந்த வைத்திய நிபுணர்களும் எந்த ஒரு பெண்ணுக்கோ அல்லது நோயாளிக்கோ சிபாரிசு செய்ய மாட்டார்கள். எனவே இவையெல்லாம் உறுதி செய்யப்பட்ட முறைகள். எனவே வீணான பயத்தினால் உங்களுக்கு பின்விளைவு வருமோ என்ற ஒரு அச்சம் தேவையில்லை. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் தான் இருக்கின்றது. அதாவது ஒரு சிசேரியன் செய்வதென்றால் கூட நாங்கள் இப்போது ஒரு முதுகு வழியால் போடப்படுகின்ற ஒரு விரைப்பு ஊசியினே ஒரு பெரிய ஆபரேஷனை செய்து முடித்து விடுகின்றோம். முன்னைய காலங்களில் இந்த ஊசி வர முதல் நாங்கள் ஒரு பெண்ணை முழுக்க மயக்க வேண்டும். முழுக்க மயக்கின்ற பொழுது வரப்படுகின்ற பல பிரச்சனைகள் கூட இந்த முதுகிலே போடப்படுகின்ற ஊசியினால் இல்லாமல் செய்யப்படுகின்றது. எனவே இது ஒரு சிறந்த நன்மையை தரக்கூடியதாக இருக்குமே தவிர பிற்காலத்திலே எந்த பிரச்சனைகளையும் வரும் என்று பயப்பட தேவையில்லை.
அதே போல கர்ப்ப காலத்துக்கு முந்தைய காலங்கள்ல வயிற்றுல கட்டிகள் வரக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி அந்த அவங்களுக்கு வந்து புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். எதனால அது வருது, அதை எப்படி தவிர்க்கிறது நம்ம?
ஆம், அதாவது இப்போ நீங்கள் கேட்டது போல் கர்ப்ப காலத்துக்கு முதல் ஒரு பெண்ணிலே கர்ப்ப பையிலே சூலகங்களிலே கட்டிகள் வரலாம், சில புற்றுநோய்களும் வரலாம். வருகின்ற கட்டிகள் எல்லாம் புற்றுநோய்கள் அல்ல. 100க்கு 95% கர்ப்பப்பை கட்டிகள், சாதாரண கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், சூலகத்திலே வருகின்ற நீர்க்கட்டிகள் என்பன வரும். இவை எந்த விதமான புற்றுநோயும் அல்ல. இவை கூடுதலாக காணப்படும். இவற்றினால் எந்த சிலருக்கு எந்த நோய் அறிகுறிகளையும் தோற்றுவிக்காது. ஆனால் ஓரளவுக்கு பெருசாக வளர்கின்ற பொழுது அவர்களுக்கு வயிற்று வலி, கடுமையான மாதவிடாய் போக்கு என்பன ஏற்பட்டால் நாங்கள் அவற்றை ஒரு சிறிய சத்திர சிகிச்சைகள் மூலம் அகற்றி விடுகின்றோம். அது ஒரு விதமான கட்டிகள். அவை புற்றுநோய் இல்லாத கட்டிகள். மற்ற கட்டிகள் நீங்கள் சொல்வது போல் புற்றுநோய்கள் கர்ப்பப்பையிலே வரலாம். கர்ப்பப்பையிலே வரக்கூடிய புற்றுநோய்கள் என்று சொன்னால் அது ஒன்று கர்ப்பப்பை வாசலிலே சர்விக்ஸிலே வருகின்ற ஒரு புற்றுநோய் இருக்கிறது. அதை செர்வைக்கல் கேன்சர் என்று சொல்கின்றோம். அடுத்ததாக கர்ப்பப்பையின் உட்சுவரிலே, கர்ப்பப்பைக்கு உள்ளேயே வரக்கூடிய ஒரு புற்றுநோய் இருக்கின்றது. அடுத்ததாக சூலகங்களிலே வருகின்ற ஒரு சூலக புற்றுநோய் என்று ஒன்று இருக்கின்றது. அவை எவையால் வரலாம் என்று கேட்டால் கர்ப்பப்பை வாசல் புற்றுநோய் என்பது ஒரு வைரஸ், அதாவது HPV papilloma virus என்ற ஒரு வைரஸினால் கர்ப்பப்பை வாசலிலே மணம் முடித்த பெண்களிலே தாம்பத்திய உறவுகளின் மூலம் அந்த வைரஸ் வந்து கர்ப்பப்பை வாசலிலே படிந்திருக்கும். அவை ஒரு பலவீனமானவர்கள் அல்லது எதிர்ப்பு சக்தி சற்று குறைவானவர்களே அந்த வைரஸ் கொஞ்சம் கூடுதலாக அந்த கர்ப்பப்பை வாசல் கலங்களை நாளடைவிலே தாக்கி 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 அந்த கலங்கள் ஒரு புற்றுநோய் கலங்களாக மாறுவது சிலரிலே இருக்கும். இது கர்ப்பப்பை வாசல் புற்றுநோய். மற்றது கர்ப்பப்பை உச்சுவரிலே புற்றுநோய் வந்து அது சில பரம்பரை இயல்புகள் காரணமாக அவர்களது தாய் வழி பரம்பரை அல்லது சகோதரி வழி பரம்பரைகள் அல்லது அவர்களில் இருக்கின்ற சில ஈஸ்ட்ரஜன் என்கின்ற ஹோமோன்களின் தூண்டுதல்கள் சற்று கூடுதலாக இருப்பதனால் ஏற்படுகின்ற புற்றுநோய். இவற்றை நாங்கள் அவர்களது விவரங்களை சரியாக கேட்டறிந்து இந்த புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியதாக நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்தது கர்ப்பப்பைக்கு அருகே இருக்கின்ற சூலகங்கள், ஓவரியன் சூலக புற்றுநோய் என்பதும் அதுவும் ஒரு பரம்பரை இயல்புகளின் ஒரு பின்னடைவினால் ஏற்படுகின்ற ஒரு புற்றுநோய். இவற்றையும் நாங்கள் ஒழுங்கான பரிசோதனைகள் மூலம் வரும் முன்னே கண்டறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த புற்றுநோய் என்றவுடன் இதை கேட்டுக்கொண்டிருப்ப யாரும் பயப்பட தேவையில்லை. இப்பொழுதைய நவீன சிகிச்சை முறைகளும் பரிசோதனைகளும் ஒழுங்காக நாங்கள் 6 மாதங்களுக்கு ஒரு முறையோ அல்லது ஒரு வருடங்களுக்கு ஒரு முறையோ ஒரு 40 வயதுடைய பெண்ணுக்கு செய்கின்ற பொழுது இந்த புற்றுநோய்கள் எதுவும் ஏற்படாத மாதிரி ஆரம்பத்திலே கண்டறிந்து இலகுவான சிகிச்சைகள், தடுப்பு முறைகள் செய்து கொள்ளலாம் என்றதை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லி உங்களுக்கு பயம், அச்சம் என்பன இல்லாமல் இருப்பதற்கான ஒரு வழிமுறையை சொல்கின்றேன்.
அதே போல் இந்த லேட் டைமில் வெட்டிங் பண்ணுறவங்க வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து தடைப்படும், சிலருக்கு ரொம்ப காலம் வந்து தள்ளி போகும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருமே கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் வெட்டிங் பண்ணுறாங்க. ஸோ அதோட பாதிப்பு என்ன மாதிரி இருக்கும்?
ஆம், அதாவது இப்போ நாங்கள் பல விதமான கல்வி முறைகள், வேலை வாய்ப்புகள், மற்றது சரியான இடங்களிலே அவர்கள் குடிபெயர்ந்து அல்லது வெளிநாடுகள் போக வேண்டும் என்ற பல திட்டங்களிலே குடும்பங்கள், பெண்கள் வாழ்கின்ற பொழுது இவற்றையெல்லாம் முடிவடைத்து அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு சமநிலைக்கு வந்து பின்னர் மணம் முடிப்பார்கள் அல்லது மணம் முடித்தவர்கள் குழந்தை பாக்கியத்துக்கு திட்டமிடுகின்ற பொழுது நீங்கள் கேட்டது போல் ஒரு தம்பதிகளிலே, அது குறிப்பாக பெண்களிலே வயது சற்று கூடிக்கொண்டு போகின்றது என்பது ஒரு முக்கியமான விடயம். அப்படி வயது சற்று கூடிய ஒரு பெண்கள் கர்ப்பம் தரிக்க திட்டமிடுகின்ற பொழுது ஆண்களை விட பெண்களிலே கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருகின்றது. அதாவது அவர்களது சூலகங்களில் இருக்கின்ற சூழ் முட்டைகளின் எண்ணிக்கை வயது செல்ல செல்ல குறைவடைய தொடங்குகின்றது. பொதுவாக நாங்கள் 40 வயதை தொடுகின்றார்கள் என்று சொன்னால் சூழ் முட்டைகள் அளவு எண்ணிக்கை குறைவடையும். வளர்கின்ற சூழ் முட்டைகளின் தராதரமும் சற்று வீழ்ச்சியை தொடங்குகின்றது. எனவே இந்த ஒரு பிரச்சனையை அவர்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். இவற்றை நாங்கள் பிளட் பரிசோதனையான AMH பரிசோதனை அல்லது ஸ்கேன் பரிசோதனைகளிலே அந்த சூலகங்களில் இருக்கின்ற முட்டைகளின் கொள்ளளவு, எண்ணிக்கை அளவை பார்த்து அவர்களுக்கு நாங்கள் குழந்தை பாக்கியத்தை துரிதப்படுத்துகின்ற சிகிச்சை முறைகள், அதற்கான ஊசி முறைகளை நாங்கள் அவர்களுக்கு திட்டமிட்டு இந்த மேலும் மேலும் அவர்களது வயது கூடி இந்த குழந்தை பாக்கியம் மேலும் மேலும் தாமதமாகாமல் செய்யக்கூடிய பல செயற்கை முறை கருக்கட்டல்கள், சிகிச்சைகள் இருப்பதனால் இந்த பிரச்சனையை இன்று நாங்கள் முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. முன்னிய காலங்களில் வயது கூடின பின்னர் கரு கட்டவே முடியாது என்ற ஒரு காலம் இருந்தது. இப்பொழுது அவர்களுக்கும் ஒரு காலம் வந்துவிட்டது என்று தான் சொல்லலாம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செயற்கை முறை கருக்கட்டல் இப்போ வழமையாகவே அதிகளவான மக்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க.
அந்த மாதிரி செய்யும் போது நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறா, இல்லைன்னா குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா?
ஆம், அதாவது இப்போ செயற்கை முறை கருக்கட்டல் பொதுவாக நாங்கள் வயதுகள் கூடிக்கொண்டு போவதனாலும் பல வருடங்கள் குழந்தை பாக்கியம் தாமதம் அடைவதனாலும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. ஆனால் இவ்வாறு செய்கின்ற பொழுது முதல் குறிப்பாக சொல்லப்போனால் அவ்வாறு பிறக்கின்ற குழந்தைகளிலே எந்த பாதிப்பும் இல்லை. அவ்வாறு சிகிச்சைகளை செய்வதால் பெண்களுக்கு எதன் பாதிப்பு என்று கேட்டால், பெண்களிலே நாங்கள் முதலாவது பரிசோதனைகளை செய்து அவர்களது உடல் ஆரோக்கியங்களை முதலிலே பரிசோதிப்போம். பரிசோதித்த பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிகிச்சை முறைகள் பொருத்தமாக இருக்கும். சிலரது உடல்நிலைக்கும் அவர்களது கர்ப்பப்பையும் இருக்கின்ற நிலைமைகளுக்கும் ஏற்ற மாதிரி சிலருக்கு சில வகையான சிகிச்சைகள் பொருந்தும், மற்றவர்களுக்கும் வேறு வித சிகிச்சைகள் பொருந்தும். எனவே இவற்றை சரியாக தெரிவு செய்து நாங்கள் வழங்குகின்ற மாத்திரைகளோ ஊசிகளின் அளவுகளையும் சரியான அளவுகளிலே கொடுக்கின்ற பொழுது நாங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வராமல் தடுக்கலாம். மற்றது அவ்வாறு சிகிச்சைகள் வழங்குகின்ற பொழுதும் அவற்றை நாங்கள் வைத்திய நிபுணர்கள் அவற்றை உன்னிப்பாக தொடர்ச்சியாக அவர்களை கவனித்து வருகின்ற பொழுது இவ்வாறான பிரச்சனைகளை வரும் முன்னே கண்டறிந்து கொள்ள முடியும். எனவே இவ்வாறு சிகிச்சை முறைகளால் பெண்ணுக்கோ அல்லது குழந்தைக்கோ பிரச்சனைகள் வராது. ஆனால் அவ்வாறு சிகிச்சைகள் ஒவ்வொருவருக்கும் எது எது பொருந்தும் என்பதை சரியாக தெரிவு செய்து சரியான அளவுகளிலே அந்த மருந்துகளையும் கொடுத்து சரியான அளவுகளிலே அந்த சிகிச்சை காலங்களை நாங்கள் பராமரித்து வருகின்ற பொழுது பெண்களுக்கு பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொள்ளலாம்.
அதே போல செயற்கை முறை பிரசவம் வர்றது வந்து அதிகளவான இரட்டை குழந்தைகள் தான் அவங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன ரீசன்?
ஆம், அதாவது இப்போ ரெண்டு காரணங்களை சொல்லலாம். ஒன்று, நாங்கள் செயற்கை முறையிலே அதாவது முட்டைகளை வளர வைக்கின்ற பொழுது சில மாத்திரைகளை அல்லது ஊசிகளை வழங்குகின்ற பொழுது சாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் சூழ் முட்டைகள் ஒன்று தான் வளர்ந்து வெளியேறும். அப்பொழுது கருக்கட்டுகின்ற பொழுது ஒரு குழந்தை உருவாகும். ஆனால் நாங்கள் மருந்துகள் ஊசிகளை வைத்து முட்டைகளை வளர செய்தால் பல முட்டைகள் ஒரே நேரத்தில் வளரும். அவ்வாறு பல முட்டைகள் ஒரே நேரத்தில் வளர்ந்து விட்டு நாங்கள் அவர்களை இயற்கையான முறையிலே குடும்பமாக இருந்து கற்பம் தெரியுங்கள் என்று சொன்னாலும் அவர்கள் அந்த பல முட்டைகள் வளர்ந்து நின்றதனால் பல இரட்டை குழந்தைகள் ஒரு கரு தங்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. அதேபோல் நாங்கள் ஒரு செயற்கை முறை கருக்கட்டல் ஒரு IVFஐ இப்பொழுது எடுத்து கதைத்தோம் என்று சொன்னால் அந்த IVF முறையிலே நாங்கள் கருமுட்டைகளை எடுத்து கருவை உருவாக்கிய பின்னர் ஒரு பெண்ணின் கர்ப்பப்பையிலே நாங்கள் கரு வைப்பது எங்களது கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. நாங்கள் அவர்களுக்கு பொதுவாக ஏதோ ஒரு இந்த முறை கற்பம் அவர்கள் தரித்துவிட வேணும் என்பதற்காக நாங்கள் ஒரு கருவை வைப்பதல்ல, ரெண்டு கருக்களை வைக்கின்றோம். முன்னைய காலங்களில் 3 கருவை கூட வைத்தோம், இப்பொழுது 2 கருவை வைக்கின்றோம். ஏனென்றால் அதில் ஒன்று பிழைத்தால் கூட மற்றது வளர வேண்டும் என்கின்றதுதான் எங்களது ஆசை. ஆனால் அப்படி வைக்கின்ற பொழுது சில வேளைகளிலே வைக்கின்ற கருக்கள் ஆரோக்கியம் நல்லதாக ரெண்டும் இருந்தால் அல்லது பெண்ணின் கர்ப்பப்பையும் நல்ல சூழலிலே இரத்தோட்டமாக இருந்தால் அந்த ரெண்டு கருவுமே வளர்ந்துவிட தொடங்கும். அவ்வாறு ரெண்டும் வளர்கின்ற பொழுது இந்த இரட்டை குழந்தைகள் வருவதை நீங்கள் சொன்னது போல் கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
அப்படி இருக்கும் பட்சத்துல இரட்டை குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் தொடர்புள்ள ஏதாவது பாதிப்புகள், பிரச்சனைகள் வருமா?
ஆம், இரட்டை குழந்தைகள் ட்வின் பிரெக்னன்சி என்று சொன்னால் அது ஒரு சாதாரண ஒரு கர்ப்பத்தை விட இந்த ட்வின் பிரெக்னன்சி என்பது ஒரு வித்தியாசமான ஒரு அத்தியாயம். அதிலே நாங்கள் கர்ப்ப காலத்திலே கூடுதலான பராமரிப்பை நாங்கள் செய்து வருகின்றோம். அதாவது 2 கிழமைகளுக்கு ஒரு முறை ஸ்கேன்கள் செய்து குழந்தைகளது வளர்ச்சிகள், அவர்களது ரெண்டும் வயிற்றுக்குள்ளே வளர்கின்ற பொழுது அவர்களது வளர்ச்சிகளிலே ஏதாவது குறைகள் வருகிறதா என்பதை அவதானித்து வருகின்றோம். மற்றது தாய்க்கு ப்ரெஷர் வருகின்றதா அல்லது டயபெட்டிக் வருகிறதா என்பதை பார்த்து வருகின்றோம். அடுத்ததாக குறை மாத பிரசவம். அந்த இரட்டை குழந்தைகளும் கர்ப்பத்திலே சுமந்து கர்ப்பப்பை பாரமாக தண்ணீர் குடங்களும் பாரமாக இருக்கின்ற பொழுது சில வேளைகளிலே குறை மாத பிரசவம் அல்லது மாதம் குறைந்ததிலே பிரசவ வலி ஆரம்பித்து குழந்தைகள் வெளியே வரக்கூடிய சூழல் வரும். எனவே இவற்றை தடுப்பது எவ்வாறு என்ற மாதிரியான பராமரிப்புகள் இப்பொழுது செய்து வருவதனால் பல பிரச்சனைகளை நாங்கள் இவை வரும் என்று தெரியும், அவை வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பது முன்கூட்டியே தெரிந்ததனால் நாங்கள் அவற்றை பராமரித்து கொண்டு போகின்ற பொழுது இப்பொழுது அனுபவத்திலே இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்துத்தான் வருகின்றோம்.
அதே போல இப்ப ஆரோக்கியமான குழந்தை பிறக்கணும் அப்படின்னா என்ன ஏஜ் கேட்டகரியில வந்து திருமணம் பண்ணணும்?
ஆம், அதாவது இப்போ ஆரோக்கியமான முட்டைகள், சூழ் முட்டைகள் ஒன்று தேவை, ஆரோக்கியமான கரு அல்லது கரு அப்படி குழந்தையாக மாறுவதற்கு. எனவே நாங்கள் ஒரு பெண்ணிலே சூலகத்திலே சூழ் முட்டைகள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலே ஏற்கனவே சிறு குழந்தையாக பெண் பிள்ளை இருக்கும் பொழுதே தீர்மானிக்கப்பட்டு விடும். அந்த சூழ் முட்டைகள் ஒரு பெண் பருவமடைந்து 19-20 வயதிலே மாதவிடாய்கள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ஒவ்வொரு மாதமும் சூழ்முட்டைகள் வெளியேறி வெளியேறி ஒரு 38, 39, 40 வயசிலே அந்த நல்ல சூழ்முட்டைகள் எல்லாம் வெளியேறி முடிவடைந்து பின்னர் 40க்கு பின்னர் அடுத்த தராதர சூழ்முட்டைகள் வெளியேறுவது என்று தான் சொல்லப்படுகின்றது. எனவே நாங்கள் ஒரு பெண் தனது உடல் திடகாத்திரமாக அல்லது வாழ்க்கையிலே கல்வி வேலைவாய்ப்பு என்பனவற்றிலே ஒரு சமநிலைக்கு வந்து ஒரு 25-26 வயதை தாண்டிய பின்னர் கர்ப்பம் தரித்து அந்த கர்ப்பகாலம் கர்ப்பம் தரிக்கின்ற வயது ஒரு 35 வயதுக்குள்ளே முடித்து கொண்டால், 25லிருந்து 35 வயதுக்குள்ளே முடித்து கொண்டால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு சிறந்த கருமுட்டை சூழ்முட்டையிலே குழந்தை உருவாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இருக்கும். பின்னர் அதற்காக 35 வயதை தாண்டினால் கரு தரிக்க முடியாதோ அல்லது குழந்தை பெற முடியாதோ என்று சொல்ல வரவில்லை. அந்த 25-35 வயது காலத்தில் ஒரு ஆரோக்கியமான சூழ்முட்டை ஒன்றை ஒரு பெண்ணால் உருவாக்க முடியும் என்ற ஒரு விடயத்தை சொல்கின்றேன்.
அதே போல தாய்மாருக்கு நீரிழிவு நோய் இருக்கும் பட்சத்துல குழந்தைக்கு அது பாதிக்குமா?
தாய்மாரிலே ரெண்டு விதமான நீரிழிவு நோய் கர்ப்ப காலத்திலே சந்திப்போம். ஒன்று, ஏற்கனவே நீரிழிவு நோய் டயபிட்டிஸ் இருந்த ஒரு பெண் கர்ப்பம் தரிக்கின்ற பொழுது கர்ப்ப காலத்திலே அந்த டயபிட்டிஸ் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். சில வேளைகளிலே நீங்கள் டயபிட்டிஸே இல்லாத, நீரிழிவு நோயே இல்லாத ஒரு பெண் கர்ப்பம் தரித்து ஒரு 5 மாதம் போய்கொண்டிருக்கின்ற பொழுது சுகர் லெவல் கூடியிருக்கும். அது திடீரென வந்த ஒரு டயபிட்டிஸ். எனவே இந்த ரெண்டு பேரும் டயபிட்டிஸை கர்ப்ப காலத்திலே எதிர்கொள்கிறார்கள். இவர்கள் வைத்திய ஆலோசனையை பின்பற்றி உணவு பழக்கங்களை மாற்றி அல்லது சில வேளைகளிலே கட்டுப்பாட்டுக்காக மருந்துகளோ அல்லது ஊசிகளையோ இன்சுலின் போன்ற ஊசிகளையோ வைத்திய நிபுணர் பாவிக்க வேண்டும் என்று சொன்னால் பெரும்பாலானவர்கள் பின்பற்றுவார்கள். சிலர் பல விதமான தவறான கருத்துக்களை கேள்விப்பட்டு அவ்வாறான மருந்துகளை பாவிக்க சற்று பின்வாங்குகிறார்கள். பின்வாங்கி டயபெட்டிக் சுகர் கூடிய நிலையிலே கர்ப்ப காலத்தை கொண்டு சென்றார்கள் என்றால் குழந்தைக்கு பாதிப்பு வரும். எனவே எமது ஆலோசனையை கேட்டு உணவு பழக்கங்களையும் மாற்றி மருந்துகளையும் எடுத்து இன்சுலினையும் எடுத்து அவர்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ணி கர்ப்ப காலத்தை கொண்டு போனார்கள் என்றால் குழந்தைக்கு எந்த பாதிப்புமே வராது. எனவே இதிலே நீங்கள் வைத்தியர் ஆலோசனையை பின்பற்றுவதுதான் முக்கியம். வைத்திய ஆலோசனையை பின்பற்றி உங்களது சுகரை, வெல்லத்தின் அளவை கட்டுப்படுத்த வேண்டும். மாத்திரைகள் பாவிப்பதால், இன்சுலின் பாவிப்பதால் குழந்தைக்கு பாதிப்பு வரும் என்ற ஒரு தவறான நம்பிக்கையிலிருந்து விடுபட வேண்டும். அவ்வாறு விடுபட்டால் தான் நீங்கள் ஆலோசனையை பின்பற்றி பாவிப்பீர்கள். அப்படி பாவித்து சுகரை கண்ட்ரோல் பண்ணால் எந்த பிரச்சனையும் குழந்தைக்கு வராது.
அதிகமா இப்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நோய் தான் பிசிஓடி. அந்த நோய் எதனால ஏற்படுது? அந்த நோயை எவ்வாறு நம்ம தடுக்கிறது?
அதாவது நீங்கள் கேட்ட பிசிஓடி என்பது சூலகத்திலே வருகின்ற பீகோஸ் என்பார்கள், பொலிசிஸ்டிக் ஓவரி என்று சொல்வார்கள். சூலகத்திலே சிறிய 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 முட்டைகளாக சூலகத்திலே பல முட்டைகள் காணப்படும். அவை வளருவது குறைவு. ஆனால் சூலகத்தை நாங்கள் ஸ்கேன் செய்து பார்த்தால் ஒரு சிறிய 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 மணிகள் மாதிரி ஒரு சூலகத்துக்குள்ளே கணக்கு இருக்கும். அது பொதுவாக தெற்காசிய நாட்டிலே உள்ள பெண்களுக்கு கூடுதலாக இருக்கும். ஒரு வெளிநாடுகளிலே இருக்கின்ற ஐரோப்பிய, அமெரிக்கா நாடுகளை விட தெற்காசியா, அதாவது இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் இந்த மாதிரியான நாடுகளிலே உள்ள பெண்களுக்கு ஒரு பரம்பரை ரீதியாக பெறப்பட்ட ஒரு நோய் தான் இந்த நோயோ அது அமைப்பு தான் இந்த பொலிசிஸ்டிக் ஓவரி. அத்துடன் அந்த சூலகம் வந்து எமது உணவு பழக்கம், அதாவது நாங்கள் எமது உணவிலே கார்போஹைட்ரேட்டுகள், மாச்சத்து நிறைந்த அரிசி, சோறு, கோதுமை மா போன்ற உணவுகள், இனிப்பு வெல்லங்கள் கூடுதலாக இருப்பதனால் எமது பெண்களுக்கு இந்த பொலிசிஸ்டிக் பீகோஸ் என்கின்ற சூலகம் அந்த உணவு பழக்கங்களுக்கும் அல்லது அந்த பரம்பரையும் சேர்ந்து பல காரணிகளால் இந்த சூலகத்திலே இருக்கின்ற இந்த அமைப்பு இருக்கின்றது. எனவே இந்த பீகோஸ்னால் பல பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு மாதவிடாய்கள் ஒழுங்கில்லை. அதை விட அவர்கள் உடல் பருமன் கூடுதலாக இருப்பார்கள். முகத்திலே கூடுதலாக பிம்பிள்ஸ் என்பன பருக்கள் இருக்கும். உரோமங்கள் முகத்திலே வளர்ந்திருப்பது இருக்கலாம்.
மற்றது குழந்தை பாக்கியம் தாமதம் அடைபவர்கள், டயபிட்டிஸ் வருபவர்கள் என்று இந்த பீகோஸிலே சிக்கல்கள் இருக்கின்றது. இவற்றை நாங்கள் அதாவது பரம்பரை இயல்புகளால் தான் இந்த தெற்காசிய நாட்டுக்குள்ளே இருக்கின்ற பெண்களில் கூடுதலாக இருக்கின்றது. இதை நாங்கள் கட்டுப்படுத்தி எமக்கு வேண்டிய மாதவிடாய்கள் ஒழுங்காக வர வைக்க வேண்டும், குழந்தைகள் தங்க வேண்டும், டயபிட்டிஸ் என்பன பெண்களுக்கு வராமல் தடுக்க வேண்டும் என்றால் நீங்களாக செய்யக்கூடியது உணவு பழக்கங்களும் உடற்பயிற்சியும் தான். அதுதான், அதைத்தான் நாங்கள் மாற்றலாம். பரம்பரை இயல்புகளை மாற்ற முடியாது. எனவே உணவு பழக்கங்களிலே பீகோஸ் என்ற ஒரு பிரச்சனை இருந்தால் நாங்கள் கோதுமை மாச்சத்து, இனிப்பு, சீனி, வெல்லம் உணவுகளை முற்றாக நீக்கி புரத உணவுகளை உட்கொள்வதன் மூலமும் உடற்பயிற்சிகளை ஒரு 30 நிமிடங்கள் நீங்கள் செய்து வருவதன் மூலமும் இந்த பிரச்சனைகளிலே இருந்து நாங்கள் பல பெண்களை விடுபட செய்ய வைத்திருக்கின்றோம். விடுபட்டு கொள்ளலாம் என்ற ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
அதே போல பெண்களுக்கு கர்ப்பப்பை வீக்கம், சுருக்கம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
கர்ப்பப்பை வீக்கம், சுருக்கம். அதாவது கர்ப்பப்பை வீக்கம் என்றால் கட்டிகள் வந்து பல ஃபைப்ராய்டுகள் இருந்தால் கர்ப்பப்பை பெரிதாக வரும். அவ்வாறு தான் கர்ப்பப்பை வீங்கி இருக்கும். ஸ்கேன் செய்கின்ற பொழுது பெரிய கர்ப்பப்பையாக இருக்கலாம், கட்டிகள் இருக்கலாம். எனவே அவற்றை நாங்கள் தீர்மானித்து பட்டிகள் ஃபைப்ராய்டு என்றவுடன் எல்லோருக்கும் அது ஆப்ரேஷனில் முடியாது. முதலாவது அந்த ஃபைப்ராய்டு கர்ப்பப்பை வெளிப்புறத்தில் இருக்கிறதா, கர்ப்பப்பை உட்சுவருக்கு உள்ளே புதைந்திருக்கிறதா என்பதை வைத்து நாங்கள் சர்ஜரி ஒன்று தேவையா இல்லையா என்று தீர்மானிப்போம். அதுதான் கர்ப்பப்பை வீக்கம். எனவே இதை நாங்கள் சிகிச்சைகள் மூலம் அவற்றை விடுபடச் செய்யலாம். சிலவற்றுக்கு சிகிச்சைகளே தேவையில்லை. எனவே ஃபைப்ராய்டுகளுடன் கூட அவர்கள் இருக்கலாம். மற்றது கர்ப்பப்பை சுருக்கம் என்று சொன்னால் அது எப்போ வரும்? ஒருவருக்கு மாதவிடாய் நிரந்தரமாக நின்கின்ற மெனப்போஸ் என்கின்ற ஒரு நிலைமை வந்தால், மெனப்போஸ் என்றால் மாதவிடாய் நின்று இனி உங்களுக்கு மாதவிடாய் இல்லை. ஒரு 40 வயதில் வரலாம், சிலருக்கு 45 வரலாம், சிலருக்கு 35 வயதில் கூட வரலாம். அந்த ஒரு மெனப்போஸ் வந்தால் அவர்களுக்கு ஈஸ்ட்ரஜன் என்கின்ற ஓமோன்கள் இல்லாமல் போக கர்ப்பப்பையானது நாளடைவிலே படிப்படியாக பருமன் சுருங்கத் தொடங்கும். அதுதான் சுருக்கம் என்று சொல்வோம். அவ்வாறான சுருங்குவதற்கு நாங்கள் சற்று வயது குறைந்த நிலையிலே அந்த சுருக்கம் வந்தால், அதாவது 50 வயசுக்கு முன்னரே அந்த சுருக்கம் வந்தால், அது ஓமோன் குறைவதால் ஏற்பட்ட சுருக்கத்துக்கு நாங்கள் ஓமோன் மாத்திரைகளை கொடுப்பது வழக்கம். 50 வயதுக்கு பின்னர் அந்த சுருக்கம் வந்தால் நாங்கள் அவருக்கு அது இயற்கையாக இந்த பெண்ணுக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். எனவே அவற்றுக்காக சிகிச்சைகள் தேவையில்லை.
அதே போல கர்ப்பப்பை வீக்கம் இருக்கும் பட்சத்துல பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கக்கூடிய சூழல் ஒண்ணு இருக்குமா?
ஆம், அதாவது கர்ப்பப்பை வீக்கம் இருந்து ஃபைப்ராய்டு கட்டி அல்லது அடினோமயோசிஸ் என்று ரெண்டு காரணங்களால் கர்ப்பப்பை வீங்கியிருக்கலாம். எனவே இவற்றை நாங்கள் ஸ்கேன் செய்து பார்ப்போம். மற்றது ஹிஸ்டரோஸ்கோபி, கர்ப்பப்பை வாசல் வழியாக ஒரு கேமராவை அனுப்பி பார்ப்போம். இவை ஏதாவது கர்ப்பப்பையின் உள் கவிட்டி, உள் அறையை ஏதாவது குழப்புகிறதா அல்லது அவற்றின் அமைப்பை மாற்றுகிறதா என்று பார்ப்போம். அவ்வாறு அமைப்பை மாற்றிக்கொண்டிருந்தால் கர்ப்பம் தரிப்பது தங்குகிற குழந்தை வளர்வதில் சிக்கலை தரும். எனவே அவற்றை நாங்கள் சத்திர சிகிச்சை மூலம் வெட்டி எடுத்து பின்னர் 3 மாத கால இடைவெளியின் பின்னர் அவருக்கு கர்ப்பம் தரிப்பதற்கு உதவி செய்வோம். எனவே இவ்வாறு வீக்கங்கள் இருந்தால் நாங்கள் அது எந்த விளைவை ஏற்படுத்துகிறது, கர்ப்பப்பைக்கு உள்சுவரிலே அல்லது கர்ப்பப்பை கவிட்டியிலே மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்றால் சத்திர சிகிச்சை செய்து கர்ப்பம் தரிக்க விடுவோம்.
எவ்வாறான முறைகள்ல இந்த கட்டிகள்லாம் அகற்றப்படுது, அதற்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் இருக்குது?
ஆம், அதாவது இப்பொழுது நாங்கள் ஒரு ஃபைப்ராய்டிலே நான் சொன்னது போல் அது அகற்றப்பட வேண்டுமா இல்லையா என்று முடிவு செய்வோம். சரி, இது அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு வகையிலே இந்த கட்டியை நாங்கள் முடிவு செய்தால், முன்றைய காலங்களில் நாங்கள் வயிற்றை சிசேரியன் போல இப்படி குறுக்காக பெரிதாக வெட்டித்தான் அந்த கட்டியை வெளியிலே ஒன்றொன்றாக எடுப்போம். அது இப்பொழுது முன்னர் இருந்தது. இப்பொழுது ஒரு புதிய தொழில்நுட்பத்துக்கூடாக லெப்ரஸ்கோபி என்று சொல்கின்றோம். அதாவது தொப்புளுக்கு ஊடாக ஒரு சிறிய அளவிலே ஒரு கேமராவை அனுப்பி அந்த கேமராவில் கூடாக அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற சகல விடயங்களும் ஒரு நமக்கு தொலைக்காட்சி ஒன்றிலே விழும். நாங்கள் அதை பார்த்து கொண்டு ஒரு சிறிய சிறிய கம்பிகள் போன்ற ஒரு சிறிய நுண்ணிய உபகரணங்களை அந்த சிறிய துளைக்கூடாக அனுப்பி அது பெண்ணை முழுகாக மயக்கி விட்டுத்தான், இல்லாவிட்டால் நோய் இருக்கும், மயக்கி அனஸ்தீசியா கொடுத்து மயக்கி விட்டு அந்த கருவிகளை செலுத்தி அந்த தொலைக்காட்சி கூடாக நாங்கள் எமக்கு தெரிகிற அந்த படத்தின் விவரங்களுக்கு பார்த்து பார்த்து அந்த கட்டிகளை ஒவ்வொன்றாக அகற்றி பின்னர் அந்த கட்டிகளை தூளாக நொறுக்கி உறிஞ்சி வெளியில் எடுக்கின்றோம். எனவே இந்த லெப்ரஸ்கோபி முறைகள் மூலம் இந்த பெரிய அளவு வெட்டுக்காயங்கள் இல்லாமல் கட்டிகள் பருமன்களாக இருந்தால் என்ன, பல கட்டிகளாக இருந்தால் என்ன, நாங்கள் இப்பொழுது செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இருக்கிறது. லெப்ரஸ்கோபி முறை மூலம் ஃபைப்ராய்டுகள் அகற்றுகிறது. இதன் மூலம் நாங்கள் அகற்றுவதனால் இந்த சத்திர சிகிச்சைகள், வெட்டுக்காயங்கள் என்பன இல்லாமல் செய்யக்கூடியதாகவும் இவை குழந்தை பாக்கியத்தை துரிதப்படுத்துவதற்கும் இந்த லெப்ரஸ்கோபி நமக்கு உதவி அளித்து வருகின்றது. இதே லெப்ரஸ்கோபி மூலம்தான் சூலக சிஸ்ட், அதாவது ஓவரியன் சிஸ்டையும் நாங்கள் அகற்றுகின்றோம். எனவே இந்த குழந்தை பாக்கியம், பெண் நோயியலிலே லெப்ரஸ்கோபி சத்திர சிகிச்சைகள் பெரிதும் நமக்கு உதவி அளிக்கின்றது.
அதே போல பரம்பரை நோய்கள் காரணமா வயிற்றில் இருக்க குழந்தைக்கு அதே நோய் தொற்று ஏற்படுமா?
அதாவது பரம்பரை நோய் எல்லா நோய்களும் கடத்தப்படாது. அதே பரம்பரை இயல்புகள் உடையவராக கணவரும் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் தான் நாங்கள் சொல்லி வருவது சொந்தங்களுக்குள்ளே, நெருங்கிய உறவுகளுக்குள்ளே திருமணங்களை முடிக்கக்கூடாது. அவ்வாறு திருமணம் முடித்தால் பரம்பரை இயல்பு பெண்ணிலே இருப்பது போன்ற ஒரு பரம்பரை இயல்பு அந்த ஆணிலேயும் இருக்க வாய்ப்பு இருக்கும். அவை ரெண்டும் சந்திக்கின்ற பொழுது குழந்தைக்கிலே அது கடத்தப்படும். எனவே நீங்கள் திருமணமாகின்ற பொழுது சொந்தம் இல்லாத உறவுகள் இல்லாத ஒரு வெளிநபரை மணம் முடித்தால் பரம்பரை இயல்பு அந்த ஆணில் இருக்க வாய்ப்பில்லை. எனவே குழந்தையிலே அது கடத்தப்படுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே எந்த வகையான பரம்பரை, அந்த கணவரில் அது எந்த வகையான பரம்பரை இருக்கிறது என்பதை பார்த்துத்தான் அந்த குழந்தைக்கு அது வருமா இல்லையா என்பது முடிவு செய்யப்படும்.
அதே போல குறை மாத நிறை மாத குழந்தைகளா இருந்தாலும் அவர்களுக்கு வந்து மூளை வளர்ச்சி சற்று கம்மியா இருக்கும். அது எதனால ஏற்படுது?
அதாவது குறைமாத பிரசவத்தை நாங்கள் தடுக்க வேண்டும். குறைமாத பிரசவத்திலே, அதாவது முன்கூட்டியே பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தை வெளியிலே வந்தால் நாங்கள் குழந்தை சுவாசிப்பதற்கு பிரச்சனைப்படும், மற்றது உள்ளே இன்ஃபெக்ஷன்கள், நோய்க்கிருமிகள் தொற்ற வாய்ப்பு இருக்கும். எனவே நாங்கள் முதலாவது குறைமாத பிரசவத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய்வோம். அதை மீறி குறைமாத பிரசவத்திலே குழந்தை வெளியிலே வந்தால் குறைமாத பிரசவத்துக்கு பின்னர் குழந்தையை சரியான ஒரு சிறு குழந்தை பராமரிப்பு நியோனேட்டல் யூனிட் என்று சொல்கின்றோம். அதிலே இன்குபேட்டர்களுக்கூடாக அவற்றை சரியாக பராமரித்து தாயின் வயிற்றிலே எவ்வாறு சூழல் இருந்ததோ அதே மாதிரியான சூழலை நாங்கள் வெளியிலே ஒரு இன்குபேட்டர் பெட்டியிலே குழந்தைக்கு சில வாரங்கள் கொடுத்து அந்த நீங்கள் கேட்டது போல் மூளையிலேயோ லங்ஸிலேயோ உடம்பிலேயோ எந்த மாற்றங்களும் வராத மாதிரி வெற்றி கொள்ளக்கூடிய சிகிச்சை முறைகள் இருக்கிறது. எனவே நீங்கள் அவ்வாறு ஒரு குழந்தை மாத பிரசவத்திலே குழந்தை பிறந்தால் மூளையிலே பாதிப்பு வரும் என்ற பயம் தேவையில்லை.
அதே போல கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்கும்போது எத்தனை கருத்தரிக்கிற மாதிரி இருக்கும்?
அதாவது கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் முதலிலே சிகிச்சைகள் மூலம் அகற்றி நீக்கித்தான் கர்ப்பம் தரிக்க போவோம். அவ்வாறு நீக்கி போய் அவை சத்திர சிகிச்சைகள் மூலம் எல்லாம் அகற்றப்பட்டவை என்று சொன்னால் அவர்கள் இரட்டை குழந்தைகள் தாங்குவதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் பல சத்திர சிகிச்சைகள் ஒரு கர்ப்பப்பையிலே செய்யப்பட்டிருக்கிறது, பல பிரச்சனைகள் கர்ப்பப்பையிலே இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அவர்களுக்கு இரட்டை குழந்தைகளை தவிர்த்து ஒற்றை ஒரு கரு வளருவதற்கான சிபாரிசை செய்வோம். அதுதான் நாங்கள் பொதுவாக சொல்வது.
மகப்பேற்று மருத்துவர் மற்றும் பெண்ணியல் நோயியல் நிபுணர் டாக்டர் G.Sujaharan அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.